ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யாரன் பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என சித்திரை மாதத்தில் இருக்குது சூரிய பகவான் சுக்குரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்துலேயும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்கோ ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி அதாவது இருபத்தி ஒம்பதாம் தேதி எண்ணிக்கி சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதே தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி குரு குரு பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கேன் பாருங்கள் அவசியமாக இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசனை ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்கள் எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பா பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோகிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும் அதனால் எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் ஸோ நாலாந்தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரணும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காது குத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வழிமாண்டம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்க ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சியலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைப்பட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் சுக் சுக்கர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதீத சுபத்துவம் தந்தையின் வழியில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் தந்தையின் வழியில் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய அதாவது பூர்வ சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் செவ்வாய் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இது வந்து மறைந்த இடத்துலேருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள்லாம் பிரித்து கையில் கொடுத்துருவா அதனால் இந்த வாரத்தோடு உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரெண்டாம் இடத்துல கேத்து போகான்னு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் பேச்சினால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வாரம் ஒன்றாம் தேதி எண்ணிக்கை அதாவது இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஓ அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் ஒன்றாம் தேதி எண்ணிக்கை பார்த்தோன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர பத்தாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தன காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் கொஞ்சம் நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு சிறு தொல்லைகளை மாற்று தொழில் ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நண்பர்களை அதிகமாக நம்ப வேண்டாம் பா மாற்று மூலியமாக எதிர பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா சனி பகவான் சப்தமத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர் வந்து உங்களை வந்து எப்படி டாமினேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு மறைமுகமாக பணம் உறவு வரும் லேண்டு அதெல்லாம் வந்து மறைமுகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது இந்த இது வித்தீங்களேன்னா லேண்டு ஏதாவது விற்றீங்களேன்னா திடீர் பண வரும் அது வந்து ராகு எட்டாம் இடத்துலேருந்து செவ்வாயோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால திடீர் பணவரவு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழா அதை எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்க இதன் மூலியமாக பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதியும் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால பணவரவு நேரடியாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை சகோதரர்களுக்கு மூத்த சகோதரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இட அஞ்சாம் இடத்துல வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வர்லம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல குரு பகவானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது சிறு சிறு செலவுகள் குழந்தைகளுக்காக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் குரு பகவானால் திருப்பியும் பார்க்கப்படுறார் ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துல போய் சந்திர பகவானை பார்க்குறாரு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும் சந்திரன் வந்து குருவினுடைய பார்வையிலே இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதாவது குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிற சந்திர பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் வேலைக்காக வெளிநாடு வெளிவூர் வழிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான போட்டித் தேர்வு எழுதுகிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போறது ஏழாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் பார்த்த இல்லையானா அமையிறது சனி சந்திரன் ரெண்டு பேரும் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி மாலை ஒரு மூன்று நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய சூ அதாவது ச சனி பகவானும் இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொடர்பு மூலியமாக சிறு பிரச்சனைகள் ஏற்படும் அதே தவிர தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறோம் அதாவது நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சந்திராஷம்னு சொல்கிறோம் செவ்வாய் பகவான் புதன் மற்றும் ராகுவோடு சேர்ந்து சம்பந்தத்தில் இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கிறது நல்லது பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால யோகம் ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது நிச்சயமாக யோகம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் கவனம் தேகை உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பொதுவாக பார்த்த இல்லையானால் இந்த சிம்மராசிக்காரர்கள் அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க ஹெச்ஆராக இருக்கிறவங்க அரசியல் அரசு பிரமுகர்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவர்களெலாம் ரொம்ப ஜாகிரத்தையாக இருக்கிறது பேச்சினால் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாகிரதையாக இருக்கிறதன் மூலியமாக இந்த வாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிற நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜரை போய் சேலிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைப்போகிறது